எந்த வகையான செல்வத்திற்காக நான் கடுமையாக சித்திரவதை அல்லது ஒழுக்கத்தை தியாகம் செய்ய வேண்டும் அல்லது உங்கள் எதிரியை முகஸ்துதி செய்ய வேண்டும்? இது தவிர பல முக்கிய விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு வந்துள்ளார் சாணக்கியர். எந்த நிலையிலும் மாறக்கூடாது. சாணக்கிய கொள்கையின்படி சந்தன மரத்தை வெட்டினாலும் அவை வாசனையை விடுவதில்லை. அதுபோல கரும்பு பிழிந்தாலும் தன் இனிப்பை கைவிடாது. தரமான மக்கள் எவ்வளவு வறுமையில் வாடினாலும் தன் குணங்களை கைவிடுவதில்லை. அன்பின் வலுவான பிணைப்பு உலகில் கட்டுவதற்கு பல வழிகள் உள்ளன. இதன் மூலம் ஒரு நபரை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியும் மற்றும் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் உலகின் மிகவும் வலுவான பிணைப்பு காதல். மரத்தை துளைக்கக்கூடிய தேனி உயிரையே விட்டாலும் பூ இதழ்களை துளைக்காது என்பதே சிறந்த உதாரணம். இப்படிப்பட்ட செல்வம் இருந்தும் என்ன பயன்? ஆச்சாரிய சாணக்கியர் கூறுகிறார், நான் கடுமையான சித்திரவதை அல்லது ஒழுக்கத்தை தியாகம் செய்ய வேண்டிய அல்லது உங்கள் எதிரியை முகஸ்துதி செய்ய நேரிடும் செல்வத்தை அடைய நான் ஒருபோதும் விரும்பவில்லை. இறப்பு மாற்ற முடியாதது. சாணக்கிய நீதியின்படி தங்கள் செல்வத்தை உணவை உட்கொண்ட பிறகும் திருப்தி அடையாத பலர் முன்பு இறந்து விட்டார்கள், இன்னும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எதிர்காலத்திலும் இறந்து விடுவார்கள். தர்மம் என்றும் அழியாது. ஆச்சாரிய சாணக்கியரின் கூற்றுப்படி அனைத்து பரோபகாரமும் உறுதியும் உடனடி பலனை தருகின்றன. ஆனால் வறியவர்களுக்கு வழங்கப்படும் தர்மத்தின் நற்பண்பு மற்றும் அனைத்து உயிரினங்களுக்கும் வழங்கப்படும் பாதுகாப்பு ஒருபோதும் அழியாது. மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.